நகர செயலாளர்கள் மற்ற அனைத்து கட்சியை சார்ந்த தோழர்களுக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தோழர்களுக்கும், விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தோழர்களுக்கும், டிவிகே தோழர்களுக்கும், காங்கிரஸ் நேயர்களுக்கும், அனைத்து அப்புறம் எந்த கட்சி இருக்குமா, முஸ்லீம் லீக் முஸ்லீம் லீக் அனைத்து தோழர்களுக்கும், அனைத்து கட்சியுடைய ஒன்றிய காட்டுமன்னார்கோவில் ஒன்றிய நகர நிர்வாகிகள் இதை நம்முடைய வெற்றி வேட்பாளர் அவர்கள் சந்தித்து உங்களுடைய ஆதரவை நல்கி வந்திருக்கிறார்கள். ஆக இது திடீரென்று ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வாக இருந்தாலும் ஒரு சிறப்பாக இப்போது காட்டுமன்னார்கோவில் நகரத்தில் நகரத்தில் உள்ள அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைந்து பார்த்து அவருடைய வாழ்த்து கேட்டு வந்திருக்கிறார்கள். அதே போல களப்பணியாற்றுகிற தோழர்களையும் அதே போல கள நிர்வாகிகளையும் சந்தித்து அவர்களுக்கு உரிய வாழ்த்தை பெறுவதற்கு நம்முடைய வெற்றி வேட்பாளர் வந்திருக்கிறார்கள். ஆக அனைவரும் இங்கே அமைதியாக இருந்து சிறப்பிக்க வேண்டுகிறேன். நம்முடைய வெற்றி வேட்பாளர் அவர்கள் உங்களிடம் வாழ்த்து பெற வந்திருக்கிறார்.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய கூட்டணி இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு கூட்டணி. இந்தியா என்ற பெயரில் ஒரு கூட்டணி உருவாவதற்கு நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள்தான் முதல் புள்ளியை தொடங்கி வைத்தார். இன்றைக்கு அகில இந்திய அளவில இந்தியா கூட்டணி என்பது ஒரு வலுவான சக்தியாக மாறியிருப்பதற்கு தமிழ்நாடுதான் காரணம், தளபதி தான் காரணம். தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது நாம் வென்று விடுவோம் என்று பிற மாநிலங்களில் உள்ள தலைவர்கள் அனைவரும் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு நம்முடைய மாநிலத்தில்தான் இந்த கூட்டணி கட்டுக்கோப்பாக தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து இயங்கி வருகிறது, ஒற்றுமையாக இயங்கி வருகிறது, ஒரு நல்ல நோக்கத்திற்காக இயங்கி வருகிறது.
அந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு இந்த தேர்தல் களம் ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. இன்றைக்கு விவசாயிகளாக இருந்தாலும், தொழிலாளர்களாக இருந்தாலும், சிறு குறு வணிகர்களாக இருந்தாலும், பெரிய வர்த்தகங்களில் ஈடுபடக்கூடிய வர்த்தகர்களாக இருந்தாலும் அனைவருமே புதுதில்லியிலே ஒரு ஆட்சி மாற்றம் நிகழ வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. பத்தாண்டு கால ஆட்சியில் தேசிய அளவிலே விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துவதற்கு எந்த முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை. வேலைவாய்ப்பின்மையை குறைப்பதற்கு எந்த முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை. சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் உணர்ச்சிகள் தூண்டப்படுகின்றன. தமிழ்நாட்டை தவிர பிற மாநிலங்களில் எப்போதும் பதற்றம் மதத்தின் பெயரால் நிகழ்கிறது. தமிழ்நாடு மட்டும்தான் அப்படி இந்து முஸ்லீம் என்று பிளவுபடாமல் சகோதரர்களாக நாம் இணக்கமாக வாழ்ந்து வருகிறோம். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது கூட தமிழ்நாடு அமைதியாக இருந்தது என்பதுதான் வரலாறு. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டிலும் இப்போது அந்த அரசியலை திணிக்க பார்க்கிறார்கள். திராவிட இயக்கங்களை அழித்துவிட்டால் தம்முடைய அரசியல் கொடிகட்டி பறக்கும் என்று கருதுகிறார்கள். திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளுமே இங்கு அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களின் கனவு திட்டம். காங்கிரஸ் இல்லாத பாரதம், கழகங்கள் இல்லாத தமிழகம், இதுதான் அவருடைய அவருடைய முழக்கங்களே, ஸ்லோகன்ஸ். காங்கிரஸ் இல்லாத பாரதம், இந்தியாவிலே காங்கிரஸை முற்றாக அழித்தொழிக்க வேண்டும், அது அவர்களின் செயல் திட்டம். கழகங்கள் இல்லாத தமிழகம், திமுகவும் அதிமுகவும் இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும். ஏன் இந்த முழக்கத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள்? நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இதையெல்லாம் முன்னுணர்ந்துதான் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு கூட்டணியை தமிழ்நாட்டில் மட்டும் உருவாக்கினால் போதாது, இந்திய அளவிலே கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்று மம்தா பானர்ஜி அவர்களை சந்தித்தார், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை சந்தித்தார், தேஜஸ்வி யாதவ் அவர்களை சந்தித்தார். டெல்லியிலே அண்ணா கலைஞர் அறிவாலயத்தை திறந்து வைத்த போது அகிலேஷ் யாதவை வரவழைத்து அங்கே சில மணி நேரம் அவரோடு பேசினார். அப்போதெல்லாம் அவர் காங்கிரசோடு இணைவதற்கே தயக்கம் காட்டிக் கொண்டிருந்த நேரம். அப்படி காங்கிரசோடு இணைவதற்கு தயங்கியவர்களை எல்லாம் பேசி பேசி இணைத்து தேசிய அளவிலே காங்கிரசோடு நாம் சேர்ந்து நிற்க வேண்டும், அப்போதுதான் நாம் இந்த சக்திகளை ஆட்சி பீடத்திலிருந்து அப்புறப்படுத்த முடியும் என்று முன்முயற்சி எடுத்தார். போன தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே வேறு யாருமே சொல்ல தயங்கிய நேரத்தில் இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி என்று சொன்ன ஒரே தலைவர் நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள்தான். ஏன் அப்படி அவர் சொல்ல வேண்டும்? பாரதிய ஜனதா கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கிறது. அந்த கட்சியோடு நல்ல நட்பை கொண்டாடினால் திமுகவுக்கு எந்த நெருக்கடியும் ஏற்படாது. இன்றைக்கு செந்தில் பாலாஜி உள்ளே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொன்முடி அவர்களுக்கு இந்த நெருக்கடி ஏற்பட வேண்டிய தேவையே இல்லை. பாரதிய ஜனதா ஒரு ஆளுங்கட்சி, அவர்களோடு சேர்ந்து பயணித்தால் இன்னும் பாதுகாப்பாக இருக்க முடியும். அது தமிழக அரசுக்கு எந்த நெருக்கடியும் ஏற்படாது. ஆனாலும் கூட அண்ணன் அவர்கள் நெருக்கடிகள் வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை என்கிற உணர்வோடு ஒரு கொள்கை அடிப்படையிலே இந்திய அளவில் ஒரு ஜனநாயக அணியை கட்ட வேண்டும் என்று விரும்பினார். அதனால்தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே ராகுல் காந்தியை பிரதமர் என்று சொன்னார். அதன் பிறகும் அதன் பிறகும் காந்தி ராகுல் காந்தியோடு இணைந்து இருக்க வேண்டும் என்று கருதி பாரத் ஜோடோ யாத்திராவை தொடங்கி வைத்தார். காஷ்மீரிலே கலந்து கொண்டார், மும்பையிலே கலந்து கொண்டார். இதெல்லாம் எதற்காக நான் சொல்லுகிறேன் என்றால், இது ஒரு பெரிய வேள்வி. நாம் நடத்துவது என்பது ஒரு ஜனநாயகத்திற்கான வேள்வி. அதை நடத்துகிறவர் அண்ணன் தளபதி அவர்கள். அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ்நாட்டிலே ஒரு இடத்தை கூட நாம் விட்டுவிடக் கூடாது. போன முறை தேனியை நாம் இழக்க நேர்ந்து விட்டது. இந்த முறை அதையும் சேர்த்து நாற்பது இடங்களிலும் நமது கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதற்கு வழக்கம் போல சிதம்பரம் தொகுதியை சார்ந்த வாக்காளர் பொதுமக்கள், குறிப்பாக காட்டுமன்னார்குடியை சார்ந்த வாக்காளர் பொதுமக்கள் கடந்த முறையை விட அதிகம் வாக்குகளை அளிக்க வேண்டும். அதற்கு அனைத்து கட்சி தலைவர்கள், இங்கே கூடியிருக்கிற தலைவர் பெருமக்கள், இந்த பதினைந்து நாட்கள் நாம் இந்த தேர்தல் களத்தை முன்னிறுத்தி பணியாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அதை சொல்வதற்காகத்தான் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கே நம்மை எல்லாம் அழைத்திருக்கிறார். உங்களில் ஒருவனாக, உங்களின் குரலை பிரதிபலிக்கக்கூடியவனாக, கருத்தியல் தளத்திலும் செயற்பாட்டு தளத்திலும் மக்களோடு மக்களாக நின்று பணியாற்றக்கூடிய ஒரு தொண்டனாக எப்போதும் போல் நான் பணியாற்றுவேன். அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு வெற்றி பெறச் செய்ய வேண்டும். கூடுதல் வாக்குகள் வித்தியாசத்திலே சிதம்பரம் தொகுதியில் திமுக கூட்டணி வென்றது என்கிற பதிவை உருவாக்க வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ ஒன்றிய செயலர் காட்டு திமுக ஒன்றிய செயலர் வாங்க. வா, நீ நீ இல்லையா? வாங்க.